Hello friends, welcome back to Cinema Crowd. Tamil சினிமாவில் வெள்ளித்திரையை தாண்டி இப்பொழுது சின்ன திரைதான் கலக்கி வருகிறது என்பது நமக்கு எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். படங்களில் நடிக்கும் நடிகர்களை விட சின்ன திரையில் வரும் பிரபலங்களை பற்றிய விவரங்களை ரசிகர்களிடம் கேட்டால் சட்டென கூறிவிடுவார்கள். இந்த அளவிற்கு மக்களின் கவனம் இப்போது தொலைக்காட்சி பக்கம் திரும்பியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது சின்ன திரையில் அதிக சம்பளம் வாங்கும் ஒரு பிரபலத்தை பற்றிய செய்திதான் வெளியாகியுள்ளது. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம் என எல்லா இந்திய மொழிகளிலும் மிகவும் பிரபலமான ஒரு நிகழ்ச்சி தான் பிக் பாஸ். ஹாலிவுட்டில் கலக்கிய இந்நிகழ்ச்சி முதலில் ஹிந்தியில் தான் தொடங்கப்பட்டது. இதனை நடிகர் சல்மான் கான் தான் தொகுத்தும் வழங்கியிருந்தார். கடைசியாக இந்தியில் 18வது சீசன் முடிவுக்கு வந்தது. இந்த சீசன் மூலம் சல்மான் கானுக்கு சுமார் ரூ. 250 கோடி சம்பளம் கிடைத்துள்ளதாம். அதாவது மாதத்திற்கு ரூ. 60 கோடி சம்பளம் பெற்று சின்ன திரையிலேயே அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக மாறியுள்ளார் சல்மான் கான். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ் அண்ட் சீரியல் அப்டேட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.